உண்மையாலுமே எந்த ஊர்ல போய் நாம அந்த அப்பனே, அந்த மதுர வீரனே, அந்த பொங்காளி தாயை, அங்க இருக்கக்கூடிய கிராம தேவதைகளை அழைக்கிறோமோ அந்த ஊர்ல அந்த சாமி ஆடி வந்துட்டா அவ பண்ற பூசைகளை அவன் மனசார ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம்.
ஆ.
ஆத்தா பொங்காளி தாயி இந்த வருஷம் செழிப்பான வாழ்க்கை கொடுக்கறதுக்கு அமர்ந்து வரம் கொடுக்க இருக்கக்கூடிய அருமையான மண் இந்த நெட்டையம்பாளையம் மண்.
ஆஹா.
நடுவர் அவர்கள் இந்த புரோகிராம் பக்கத்துல கபிலர் மலையில வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் வந்த அன்னைக்கே சபரி மாப்பிள்ளை நீ போட்டு கொண்ட கவின்னு டே மாமா எங்க ஊருக்கு பட்டிமன்றம் பண்ணோன்னு அப்பவே நம்மளுக்கு புக்காய் போச்சு.
ஆ.
இருபத்தி நாலாம் தேதி சீர்காழி புக்கை முதல்ல புக்கானது சீர்காழி தான், அப்புறம் இடையில வந்ததா பலகாலி.
ஆமா, சீர்காழி. ஆ.
நடுவர் அவர்களை சரி நம்ம அங்க வாங்கிட்டு மேடம் என்னடா பண்றது அப்படின்னு ஏதோ ஒரு நாள் எங்க ஊர்ல பண்ணி கொடுத்து ஆகணும்னு நம்ம கவின்னு இந்த நாலு மாச காலத்துல அவன் பொண்டாட்டிக்கிட்டு பேசுனதை விட எங்கிட்ட பேசுன நேரம் தான் அதிகம்.
ஆ. ஓஹோ.
மாமா இந்த தலைப்பு இல்லாம அந்த தலைப்பு இல்லாம அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு அப்படி அற்புதமாக வந்த உறவுகளை அனுசரிச்சு வரவேற்று அவர்களுக்கு உணவளித்த என் அருமை சொந்தங்கள் வாழக்கூடிய இந்த நெட்டையம்பாளையத்து மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை அவங்க பாதத்துல வைக்கிறது சந்தோஷமா நினைக்கிறேன்.
ஏய்யா இத்தனை ஊரு கீழே பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல வாசம் கொடுக்கிற பூ ஆயிரம் பூ இருக்குதடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு.
ஆ. ஆ.
அந்த பூவை கொண்டாந்து எப்பேற்பட்ட மண்ணு மக்கள் வாழக்கூடிய இடமடா கரூர் மண்ணுன்னு சொன்னாவே ஆதிகாணி அறுபத்தி நாலு காணியிலுமே தலக்காணி உள்ள இடமடா. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு குளத்தாருக்குமே குலதெய்வம் இருக்கக்கூடிய மண் இந்த கரூர் நாமக்கல் மண்ணே. இப்பேற்பட்ட மக்களுக்கு பருத்தி பூ போடுறியடா, ஆட லூசு பையில நீங்க நீ கேட்கலாம்.
ஆ.
ஏன் தெரியுமா நடுவரவர்களை, நான் மத்த ஊவை காட்டிலி பருத்தி பூ ஒசத்தின்னு கொண்டாந்து இவங்க பாதத்துல வைக்கிறோம்னே.
ஏன்
மத்த பூவெல்லாம் காத்தால ஊத்த பொழுதாட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இது காவேரி கொடிக்கால் இருக்கக்கூடிய மண்ணுங்க. இப்படி உழைப்பால் உயர்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய என் அருமை உறவுகளுக்கு நான் பருத்தி பூவால பாதத்துல வைக்கிறது சந்தோஷமா.
சிறப்பியா சிறப்பியா.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர்.
ஆ.
தேவகோட்டை மகாராஜன்னு சொன்னா இந்த பக்கம்பாடு பூரா பண்ணிட்ட பாண்டமங்கலம் பண்ணோம், வெங்கரை பண்ணணும், அத்தனூர் பண்ணணும், இப்ப புங்கம்பாளத்துல பண்ணணும், சுத்தி சுத்தி பண்ணணும்னு சொல்லித்தானே நம்மளை நம்பி இந்த பட்டிமன்றத்தை கொடுத்தாங்க.
ஆமா.
யாரால ஒரு வார்த்தை மற்ற ஊர்ச்சனை பேசி இருக்குமா கவினான தவிர? அப்படி நம்பின சனத்துக்கு நீங்க இப்படி ஒரு துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே.
என்னையா துரோகம் பண்ணி?
ஏன் நடுவர் அவர்களே, காத்தால வந்ததையும் பிஎம் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்து தீர்த்தத்துக்கு போறது விட்டு போட்டு ஊர்க்காவன்றங்கிட்ட பேசினார். மாப்பிள்ளை உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமான்னு. அப்பேற்பட்ட மக்கள் விருந்தோம்பல்னு சொன்னாவே நெட்டையும் பாளையமாச்சே. இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணி?
பாரு டிப் வேணுமா சாப்பாடு வேணுமான்னு கேட்டா சாப்பாடே போதும்னு சொன்னோன்னே சாப்பாடு சாம்பார் ரசம் ரவ பாயாசம் வச்சு கொடுத்தாங்களே, உன்ற பவத்துல போட்ட அறுத்தையே இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
ஏன் நடுவர்களே, எல்லாம் பட்டிமன்றம் ஆரம்பிச்சது கரும்பு ஜூஸ் எங்காலும் கொடுப்பாங்களா? கரும்பு ஜூஸ் கொண்டாந்து கொடுக்குறாங்களே, கரும்பு ஜூஸ் இப்படி உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறீங்க, உனக்கு சர்க்கரை இருக்குதுன்னு தெரியாதா? அப்போ குடிக்கிறீங்க சாமி சண்டாளா, இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ணு?
என்ன நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசியில போய் தலைமுழுகுனா போகுமா? அந்த ராமேஸ்வரத்துல இருபத்தி நாலு தீர்த்தத்துல இருபத்தி ஏழு மட்டும் குளிச்சா போகுமா? அந்த குச்சனூர் சனீஸ்வரன் கோயில்ல போய் போட்டுக்கிற டவுசரை கழட்டி விட்டுட்டு வந்தா போகுமா? இப்படி பாவம் பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஆத்தா பொங்காளி தாய், இந்த மவராசன் நல்ல வந்த அப்பப்ப புத்தி கொஞ்சம் பேதலிச்சு போகுது, நான் என்ன பண்றது?
சீர்காழி
நல்ல மகராசன் தானையா, தேவகோட்டை கட்டியாந்த பரம்பரை. அப்பேற்பட்ட பாவி செஞ்ச பாவத்துக்கு ஆத்தா பொங்காளி தாயே நீ மனசு வச்சு அந்த ஆள் ஒண்ணும் பண்ணிவிடாதே. அவன் செஞ்ச பாவத்துக்கு குத்தக்காணிக்கு அஞ்சு ரூபா நான் கட்டிக்கிட்டு போறேன் ஆத்தா பொங்காளி அம்மா.
சிநேகிதனே, என்னடா பண்ணு?
என்ன பண்ணமுன்னு தெரியாம தான் குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்கிறியா?
என்ன பண்ணி சொல்லியா?
ஏன் நடுவரவர்களை, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நம்ம ஊருக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னார். ரெண்டு பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
யாரையா பைத்தியம்?
ரெண்டும் தான், ரெண்டும் தான்.
இது பைத்தியமா அது பைத்தியமா? ரெண்டு சேலை கட்டி இருக்கு.